தமிழக சட்டமன்ற தேர்தல் களம் மெல்ல மெல்ல சூடுபிடித்து வருகிறது. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் தொடர்ந்து அதில் நீடிப்பதில் உறுதியாக உள்ளன. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்துள்ளன. பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளை இக்கூட்டணியில் இணைக்க முயற்சிகள் நடந்து வருகின்றன. தவெகவும் நாம் தமிழர் கட்சியும் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளதால் 4 முனை போட்டி நிலவி வருகிறது. இந்த சூழலில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் தொடங்கிவிட்டார். மேற்கு மாவட்டங்களில் முடித்த கையோடு வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா பகுதிகளில் சுற்றுப்பயணத்தை நடத்தி முடித்தார். குறிப்பாக திமுக அரசை கடுமையாக சாடி வந்த எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் விசிக, கம்யூனிஸ்டுகள் என கூட்டணி கட்சிகளையும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். இதற்கு திமுக தரப்பில் இருந்து கே.என். நேரு காட்டமாக பதிலளித்திருந்தார். அமைச்சர் கே.என். நேரு வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பை தயவு செய்து மாற்றிவிடுங்கள் எடப்பாடி பழனிசாமி. சம்மந்தியை மீட்போம், சம்பாதித்த பணத்தை காப்போம், மக்களை மறப்போம், தமிழ்நாட்டை விற்போம், மக்களை காப்போம், சம்மந்தியை மீட்போம் என தலைப்பை மாற்றிக்கொண்டு பாஜக அடிமை பயணத்தை தொடங்கலாம். தொடர்ச்சியாக திமுக கூட்டணி கட்சிகளை அழைத்துக் கொண்டே இருந்தார். ஒரு கட்சி கூட அதிமுக அணியில் சேரவில்லை. கூட்டணியை உருவாக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆளுமைதான் சரிய தொடங்கியது. ஆனால் அதிமுகவின் கூட்டணி கணக்கை டெல்லியில் இருக்கும் எடப்பாடி பழனிசாமியின் முதலாளிகள் போட்டுக் கொண்டிருந்தார்கள். கடைசியில் கடந்த ஏப்ரல் மாதம் மத்திய மந்திரி அமித்ஷா சென்னை வந்து கூட்டணியை அறிவித்துவிட்டு போனார். ஆனால் கூட்டணிக்கு தலைமை தாங்குவதாக தனக்கு தானே சொல்லிக் கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி நாட்டாமை படத்தில் கவுண்டமணிக்கு பெண் பார்க்கும் காட்சியில் ஒருவர் மிக்சர் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை போல அமித்ஷா பக்கத்தில் எதுவும் பேசாமல் உட்கார்ந்திருந்தார். கோவை பயணத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டே செல்கிறது. தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறதா இல்லையா என்று முகவரி இல்லாமல் இருக்கிறது என்று பேசினார். திமுக கூட்டணி கட்சிகளை விமர்சிக்கும் எடப்பாடி பழனிசாமி என்றைக்காவது பாஜகவை விமர்சித்திருக்கிறாரா? கூட்டணி ஆட்சி என்று மூச்சுக்கு 30 தடவை சொல்லிக் கொண்டிருக்கும் அமித்ஷாவிற்கும் பதிலடி தர முடியாத எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டணி கட்சிகளை பற்றி பேச அருகதை இருக்கிறதா? தோல்வி மேல் தோல்வியடைந்து வரும் எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலிலும் படுதோல்வி அடைவார் என்பது உறுதியானதால் தான் பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி கூட்டணி கட்சிகளுக்கு ஆள் பிடிக்க பஸ்ஸில் பயணிக்கிறார். 2021 தேர்தலில் பழனிசாமியின் பச்சை பொய்களை நம்பாமல் புறந்தள்ளிய மக்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலை போல 2026 தேர்தலிலும் பித்தலாட்ட பாஜக அதிமுக கூட்டணியை புறக்கணித்து நம்பிக்கை நாயகனான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை மீண்டும் அரியணையில் ஏற்றுவார்கள். மக்களின் பேராதரவோடு திராவிட மாடல் 2.0 ஆட்சி தொடரும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி இன்று வெளியிட்ட அறிக்கையில், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்றும் எனது முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை எழுச்சி பயணமாக அதனை வெற்றி பயணமாக மாற்றியதில் முழு பங்கும் மக்களுக்கு உள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் ஜூலை 7ஆம் தேதி தொடங்கிய எனது பயணம் திருத்துறைப்பூண்டி வரை தொடர்ந்துள்ளது. கோவை, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் உள்ள 31 சட்டமன்ற தொகுதிகளில் சுமார் 12.5 லட்சம் மக்களை சந்தித்துள்ளேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த 52 மாத கால மக்கள் விரோத ஸ்டாலின் மாடல் ஃபெயிலியர் ஆட்சியில் மக்கள் தாங்கள் சந்தித்த வேதனைகளை எடுத்து வைத்ததாக குறிப்பிட்ட எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் எங்கள் வீட்டு பிள்ளை, உங்களை சந்தித்தது ஆறுதல், எங்கள் வேதனைகளுக்கு விடிவு காலம் வந்துவிட்டது என்று கூறி என்னை அன்பில் நெகிழ செய்துவிட்டனர். குறிப்பாக விழுப்புரத்தில் ஒரு தாய் நீங்கள் எப்போது முதல்வராக வருவீர்கள் என்று கேட்ட தருணத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் வெற்றி உறுதி செய்யப்பட்டதாகவே உணர்ந்தேன் என்று குறிப்பிட்டார். மேலும் இந்த பயணம் எனக்கு உணர்த்தியது ஒன்றே ஒன்றுதான், ஸ்டாலின் மாடல் ஃபெயிலியர் அரசு பல பொய்களை கூறி மக்களை மடைமாற்றம் செய்து வஞ்சித்துக் கொண்டே உள்ளது. உங்களுடன் நான், எங்களுடன் நீங்கள் என்றெல்லாம் சொல்லி தனது பித்தலாட்டத்தை தொடர்கிறது. மக்கள் நலனை தள்ளி வைத்து விட்டு கொள்ளையடிப்பதில் மட்டுமே ஸ்டாலினும் அவரது அமைச்சரவை சகாக்களும் குறியாக உள்ளனர். KN Nehru எனது எழுச்சி பயணத்தை தவறாக சித்தரித்தும் சம்பந்தியை மீட்போம், சம்பாதித்த பணத்தை காப்போம் என்றெல்லாம் என் மீது அவதூறு பரப்பியுள்ளார். அமைச்சர் நேருவை விட்டு அறிக்கை என்ற பெயரில் ஸ்டாலின் ஆழம் பார்த்துள்ளார். ஆனால் மருமகனை காப்போம், மகனை காப்போம் என்றெல்லாம் அவர்களின் எண்ணத்தை கூறும் விதமாகவே நேருவின் அறிக்கை உள்ளது. திமுக என்னை மடைமாற்றம் செய்தாலும் சரி, எனது எழுச்சி பயணம் தொடரும். 2026ஆம் ஆண்டு திமுக அரசு அமோக வெற்றி பெற்று மக்கள் எண்ணத்தை நிறைவேற்றும் வகையில் நல்லாட்சி தருவோம். தவறு செய்த ஆட்சியாளர்கள் தக்க பதில் சொல்ல வேண்டிய நிலை வரும் என்றும் காட்டமாக குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.